ஸ்ரீ குருபியோ நமக. செல்வம் பெருகவும் கடன் தொல்லை தீரவும் உதவும் வகையில் அகத்திய மாமுனி திருமகள் துதி ஒன்றை எழுதியிருக்கிறார். இதை படித்து கடன் தொல்லை தீர்ந்தவர்களும் செல்வச் செழிப்புடன் வாழ்பவர்களும் ஏராளம். இந்த பாடலை தினமும் பக்தியுடன் பாடி வந்தால் இல்லத்தில் சுபிக்ஷம் பெருகும். இந்த பாடல் எழுதிய ஏடுகள் வீட்டிலிருந்தால் செல்வம் பெருகும் என்ற நம்பிக்கையும் உள்ளது. இதை தனது பாடலிலேயே அகத்தியர் குறிப்பிட்டுள்ளார். கிபி ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நான்கு முதல் ஆயிரத்தி அறுநூத்தி நான்காம் ஆண்டு வரை தென்பாண்டி நாட்டை ஆண்ட அதிவீர ராமபாண்டியர் என்பவரால் இந்த பாடல்கள் மொழிபெயர்க்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டுள்ளது. நம்பினோரை அகத்திய பெருமான் என்றும் கைவிட்டதில்லை. அனைவரது இல்லத்திலும் அனைத்து செல்வங்களும் அனைத்து பெறுதற்குரிய பேறுகளும் பெற்று வாழ்ந்திட வேண்டி சித்தர்கள், மகான்கள், ரிஷிகளிடம் நமது பிரார்த்தனையை சமர்ப்பித்து பாடலை நாம் இந்த தினத்தில் சொல்லலாம். தினமும் காலை ஐந்து மணிக்கு எழுந்து விளக்கேற்றி இந்த பாடலை படித்தால் பலன் நிச்சயம். நாம் பாடலை பார்க்கலாம். அகத்திய மாமுனி அருளிய திருமகள் துதி. மூவுலகும் இடறியற்றும் அடல உணர் உயிரொழிய முனிவு கூர்ந்த பூவை உரள் திருமேனி அருட்கடவுள் அகன்மார்பில் பொலிந்து தோன்றி தேவர் உலகினும் விளங்கும் புகழ் கொல்லா புறந்தெனிது சேர்ந்து வைக்கும் பாவை இருதாள் தொழுது பழமறை தேர் குறுமுனிவர் பழிச்சுகின்றார். கொழுதி இசை அளிமுரலும் தாமரையன் பொகுட்டிலுரை கொள்கை போல மழையுறழும் திருமேனி மணிவண்ணன் இதயமலர் வைகுமானே. முழுதுலகும் இனிதீன்ற அருட்கொம்பே கரகமலம் முகிழ்ந்தென்னாளும் கழிபெருங்காதலில் தொழுவோர் வினை தீர அருள் கொழிக்கும் கமலக் கண்ணாய் கமலை திரு மருமார்பன் மனை கிழத்தி செழுங்கமலக் கையாய் செய்ய விமலை பசுங்கழை குழைக்கும் வேணிலான் தனையீன்ற விந்தை தூய அமுத கும்ப மலர்கரத்தாய் பார்க்கடலுள் அவதரித்தோய் அன்பர் நெஞ்ச திமிரகன்றிட ஒளிரும் செஞ்சுடரே என வணக்கம் செய்வான் மன்னோ. மடற்கமல நரும் பொருட்டில் அரசிருக்கும் செந்துவர் வாய்மையிலே மற்றுன் கடைக்கண்ணருள் படைத்தன்றோ மணிவண்ணன் உலகமெலாம் காவல் பூண்டான். அடைத்தனன் நான் முகக் கிழவன் பசுங்குழவி மதிபுனைந்த பரமன் தானும் துடைத்தனன் நின் பெருங்கீர்த்தி எம்மனோரால எடுத்துச் சொல்லப்பாற்றோ. மல்லல் நெடும் புவியனைத்தும் பொது நீக்கித் தனி மன்னர் தாமும் கல்வியினில் பேரறிவில் கட்டழகில் நிகரில்லா காட்சியோடும் வெல்படையில் பகை துறந்து வெஞ்சமரில் வாகை புனை வீரர் தாமும் அல்லி மலர் பொகுட்டுரையும் அணியிழை நின் அருள் நோக்கம் அடைந்துளாரே. செங்கமலப் பொலந்தாதில் திகழ்தொளிரும் எழில்மேனித் திருவே வேலை அங்கனுலகு இருள் துளக்கும் அலர்கதிராய் வெண்மதியாய் அமரர் கூட்டும் பொங்கழலாய் உலகளிக்கும் பூங்கொடியே நெடுங்காணில் யொருபில் மண்ணில் எங்குலை நீ அவனன்றோ மல்லல் வளம் சிறந்தோங்கி இருப்பதம்மா. எங்குலை நீ அவனன்றோ மல்லல் வளம் சிறந்தோங்கி இருப்பதம்மா. மல்லல் வளம் சிறந்தோங்கி இருப்பதம்மா.